எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024 புது வருடம் பிறக்கும் நாளன்று நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் ஒரு பழமொழி உண்டு, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலில் எடுத்து வைக்கக்கூடிய அடி எப்பொழுதுமே சரியானதாக இருந்துவிட்டால் அந்த வேலை முழுவதும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இதே ஒரு விஷயம்தான் இந்த புத்தாண்டின் தொடக்கத்திலும் நீங்கள் செய்ய போகிறீர்கள். புது ஆண்டு பிறந்த முதல் நாளில் நாம் இந்த 5 பொருட்களை வாங்கி வீடுகளில் வைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். வருடம் முழுவதும் செல்வத்திற்கு அப்படின்னுட்டு எந்த விதமான குறையுமே இருக்காது. பணமும் பல மடங்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கடந்த வருடங்கள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்திருந்த வருடமாக இருந்தாலும், அது அத்துணையும் மாறி பிறக்கவிருக்கும் இந்த 2024வது வருடம் உங்களுக்கு சுபிக்ஷகரமான வருடமாக அமைவதற்கு இந்த பொருட்களை வாங்குங்கள். சில பேர் சொல்லுவாங்க, எல்லாமே தலையெழுத்து. எங்களுடைய ஜோதிடத்திலேயே சில விஷயங்கள் சொல்றாங்க. ஒருவனுக்கு கெட்ட தசாபுத்திகள் நடக்கும் பொழுது கடவுளே வந்தாலும் அவன் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னுட்டு. அதனையும் மாற்றுவதற்குத்தான் சில வஸ்துக்களை நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க. இப்போ சனி பார்வை இருக்குங்க எனக்கு அப்படின்னா எதை செஞ்சாலும் தடையா வரும். அந்த சனியினுடைய பார்வையை முழுவதுமாக அகற்ற முடியாது. ஒரு பாதிக்கு பாதி அகற்றிட்டாவே வரக்கூடிய தடையினுடைய வலிமையை குறைத்து நம்மால் ஓரளவுக்கு தப்பித்து கொள்ள முடியும். அப்ப என்ன பண்ணணும்? சனியினுடைய பார்வையை சுப பார்வை ஆக்கணும். சனி பகவானினுடைய அந்த ஒரு ஆக்ரோஷமான பார்வை நம் மீது படுவதை சுப பார்வையா மாத்தணும். அதுக்காக தான் சனி பகவானுக்கு போயிட்டு விளக்கு போடுங்க, காக்கைக்கு சாதம் வையுங்கள், வறியவர்களுக்கு உணவளியுங்கள் அப்படின்னு சொல்றது. ஸோ அது மாதிரி சில வஸ்துக்களை நாம் ஆண்டின் முதல் நாளிலேயே வாங்கி வைக்கும் பொழுது அதனுடைய எஃபெக்ட் வருடம் முழுவதும் உங்களுக்கு கட்டாயமானதாக இருக்கும். அப்படி நீங்கள் வாங்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கோமதி சக்கரம். இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பொருள். விஷ்ணுவினுடைய அம்சம் பெற்றது கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரத்தை எங்க வாங்கி வச்சாலும் அந்த இடத்தில் பணம் புரளும். இது ஆன்லைன்லேயே கிடைக்குது, நீங்க வாங்கிக்கலாம். இல்லைங்க என்னால் அதை தேடி போயிட்டு வாங்க முடியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த கோமதி சக்கரம் வாங்குவதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கலாம். மிகவும் விலை மலிவாகத்தான் இருக்கும், அதே நேரத்தில் ஒரிஜினலாகவும் இருக்கும். இந்த கோமதி சக்கரத்தை வீட்டில் வாங்கி வைத்தால் வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான வாஸ்து தோஷங்களும் நீங்கும். கோமதி சக்கரம் பூஜை அறையில் இருந்ததென்றால் அது என்ன பண்ணணும்னா, ஒரு சிகப்பு நிற துணியில இந்த கோமதி சக்கரத்தை போட்டு, எண்ணிக்கை என்பதல்ல, பட் எண்ணிக்கையோட வச்சிங்கன்னா 11 21 அப்படிங்கிற எண்ணிக்கையில வைக்கலாம். இப்படி வச்சு மூட்டையா கட்டி நாம் அதை பூஜை அறையில அழகா வச்சுக்கும் பொழுது நமக்கு அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பதில் ஐயமில்லை. ஸோ கோமதி சக்கரத்தை வருடத்தின் முதல் நாளன்று வாங்கி வையுங்கள். ரெண்டாவது உப்பு. பொதுவாக ஒரு சுப காரியம் நடக்கும் பொழுது இந்த உப்பு வாங்குதல் அப்படிங்கிற பழக்கம் நம்மளுடைய முன்னோர்களிடத்தில் காலம் காலமாக இருந்து வந்தது, இருந்து வருகிறது. இந்த உப்பு அப்படிங்கிற விஷயம் மகாலட்சுமியினுடைய உறைவிடம். ஏன்னா மகாலட்சுமி கடலிலிருந்து தோன்றியவள். ஸோ கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களிலும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கிறது. ஸோ கல்லுப்பாகப்பட்டதை நீங்கள் வாங்கி வருடத்தின் முதல் நாளில் பூஜை அறையில் வைப்பது என்பது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் யாவையும் பெற்றுத்தரும்.
இந்த உப்பு பாக்கெட்டை நீங்கள் எப்போனாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த புத்தாண்டின் முதல் நாள் அன்று வீட்டில் இருக்கிற பெண்கள் அந்த உப்பு பாக்கெட்டை உடைச்சி உப்பை அள்ளி பாத்திரத்தில் கொட்டி வையுங்கள். உப்பு பாத்திரத்தில் ரொம்ப அற்புதமான பலன்கள் யாவும் இதன் மூலம் கிடைத்திடும். வருடம் முழுவதும் செல்வகடாட்சம் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு வருடம் முழுவதும் அந்த உப்பு பாத்திரத்திலே உப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு அரை பங்கு குறைஞ்சாவே புதிதாக உப்பு பாக்கெட்டை வாங்கி கொட்டி வச்சுக்கோங்க. உப்பு குறையக்கூடாது வீட்டிலே. அடுத்து மூன்றாவது பொருள் என்னன்னா மஞ்சள் கிழங்கு. பூஜை அறையில் அவசியம் இருக்க வேண்டிய சில பொருட்களில் இந்த மஞ்சள் கிழங்கும் ஒன்று. மஞ்சள் பவித்திரத்தின் அடையாளம். மஞ்சள் சுக்கிரனினுடைய குருவினுடைய காரகத்துவத்தை பெற்றது. மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால சுக்கிரனின் காரகத்துவமும் அதில் நிறைந்தே இருக்கு. ஸோ இந்த மஞ்சள் கிழங்கு, அது கொம்பு மஞ்சளாக இருக்கட்டும், குண்டு மஞ்சளாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் வீட்டில் பூஜை அறையில் ஒரு பகுதியாக அதை வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து அன்று குபேரனை மனதிலே எண்ணி ஒரு 11 5 ரூபாய் நாணயங்களை சேகரித்து வைத்து ஒரு கண்ணாடி பவுல்ல ஓம் குபேராய நம அப்படின்னு சொல்லி ஒரு காசை எடுத்து அந்த பவுல்ல போடணும், அந்த கண்ணாடி பவுல்ல. அடுத்து ரெண்டாவது காசு எடுத்து ஓம் குபேராய நமன்னு சொல்லி போடணும். இப்படி 11 நாணயங்களையும் 11 முறை குபேர மந்திரம் சொல்லி போட்டு வைத்து அந்த நாணயங்களை ஒரு பச்சை நிற துணியிலே போட்டு மூட்டையாக கட்டி பூஜை அறையில வச்சுக்கிறதுங்கிறது உங்களுக்கு அற்புதமான குபேர கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. இது வாங்க வேண்டிய நாலாவது பொருள். அடுத்தது ஐந்தாவது பொருள் என்னன்னா தங்கம். இன்னைக்கு விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன மில்லிகிராம் அளவுக்காவது தங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. சாஸ்திரத்துக்காவது வீட்டில் கொஞ்சமாவது தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஸோ வருடத்தின் முதல் நாளில் முடிந்த அளவுக்கு தங்கத்தை வாங்குவது என்பது வீட்டில் வருடம் முழுவதும் செல்வகடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு விஷயமாக அமையும். ஸோ வருகிற புத்தாண்டின் முதல் நாளன்று இந்த 5 பொருள்களையும் வாங்கி உங்களுடைய வீட்டில் வைக்கிற பட்சத்தில் சுபிக்ஷம் மேலோங்கும் என்பதில் ஐயமில்லை. கண்டிப்பாக இதை வாங்குங்க, வீட்டில் வைங்க, குறைவில்லாத செல்வகடாட்சத்தை பெற்று பயனடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஸோ வருடத்தின் முதல் நாளில் முடிந்த அளவுக்கு தங்கத்தை வாங்குவது என்பது வீட்டில் வருடம் முழுவதும் செல்வகடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு விஷயமாக அமையும். ஸோ வருகிற புத்தாண்டின் முதல் நாளன்று இந்த 5 பொருள்களையும் வாங்கி உங்களுடைய வீட்டில் வைக்கிற பட்சத்தில் சுபிக்ஷம் மேலோங்கும் என்பதில் ஐயமில்லை. கண்டிப்பாக இதை வாங்குங்க, வீட்டில் வைங்க, குறைவில்லாத செல்வகடாட்சத்தை பெற்று பயனடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.